என்னக்கா அம்பு போகணுங்க உள்ள. வெறும் ஹார்ட் போட்டிங்கன்னா இங்கே கேஎம்சியில் ஹார்ட் சிட்டி, இதய ஆஸ்பத்திரியிலலாம் ஹார்ட் போட்டிருக்காங்க. ஆனால் அம்பு இருக்காது. ஆனால் அம்பு போச்சுன்னா அது என்னது? அது அன்பு. அந்த இதயத்தை கிழிக்கணுங்க. நீ கோயிலுக்கு வந்தீங்கன்னா அதே சிம்பிள் தான். அன்பால் உன் இதயம் கிளியணும். அங்கே பார்த்தா எங்கே கிளியுது? அல்லேலியா பாடும்போது அந்த பாட்டுக்காரங்க தான் பாடிக்கிட்டு இருப்பாங்க, அல்லேலூயா அல்லேலூயான்னு. நம்ம ஆளு இங்கே இங்கே பீடத்துலேருந்து பார்த்தா அல்லேலூயா அல்லேலூயா, அந்த ஃபேன் ஓட மாட்டேங்குதே, அல்லேலூயா. இவ வந்துட்டாளா ஊர்லேருந்து, வச்சுக்கிறேன் அவளை, சாக்கடைய என் வீட்டு பக்கமா திருப்பி வரியா நீனு, அல்லேலூயா. மனசுல ஆயிரம் வக்ர புத்தியோட நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம்? அல்லேலூயா அல்லேலூ. சாமியாருக்கு தொந்தி பெருசாகிட்டே இருக்குது, என்னன்னு தெரியல. அல்லேலூயா அல்லேலூ. இங்க பீடத்திலிருந்து நீங்கெல்லாம் ஒரு நாள் சாமியார் இருந்தீங்கன்னா அடுத்த நாள் சட்டையை கழட்டி வச்சுட்டு ஓடி போயிடுவேன் நீனு. நாங்களாம் இங்கே நிற்கிறோன்னா பல விஷயத்த பார்த்துட்டு கண்ணை மூடிக்கிறோம். அதனால தான் நான் இறுக்கி கண்ணை மூடிப்பேன், ஏன்டா இந்த வேதனையெல்லாம் பார்ப்பானே. பாருங்க, அன்பு இதயம் கிளியும்படியான அன்பு வெளிப்படணுங்க, முழு இதயத்தோட. முழு இதயம்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. சும்மா ஆஃப் ஹார்ட் இல்லை, பாதி இதயம் இல்லை, முழு இதயத்தோட. அப்போ ஒரு பாட்டு பாடுறோன்னா நீ கோயிலுக்குள்ள வந்துட்டீன்னா உனக்கு எல்லாமே மறந்துடணும். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? இந்த அன்பு கூறுகிற அடையாளம். நீ மாறணும், அன்பு கூறுகிற அடையாளமா. அப்போ கோயிலுக்கு வந்துட்டா ஆண்டவரும் நானும் தான். அவர் என்னை இந்த வாரம் பூரா காப்பாற்றி இருக்கிறாரு, அடுத்த வாரம் என்னை காப்பாற்ற போறாரு, நன்றி செலுத்துவேன். முழு இதயத்தோட அந்த நன்றியை நீ கொடுக்கணுங்க. அதான் காணிக்க. சும்மா பத்து ரூபாயை போட்டுட்டு ஆண்டவருக்கு நான் எல்லாம் பண்ணிட்டேன் சொல்லுவோம். பாட்டு பாடுவாங்க, எல்லாம் கொணர்ந்தோம் திருவடி வைத்தோம் ஏற்றிடுவாயிரை. எட்டி பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. எல்லாம் ஏன் பொய் சொல்றோம் நம்ம? எல்லாம் கொணர்ந்தோன்னு. சரி, ஆண்டவர் சொல்றார், நீ ஒன்றும் கொண்டு வரலனாலும் பரவாயில்ல, என்னத்தை கொடு? உன் இதயத்தை கொடு. அடுத்தவனை மன்னிக்க முடியாம கிடக்குறியா, அந்த மன்னிக்க முடியாத இதயத்தை என்கிட்ட கொடுத்துட்டு நீ விட்டுடு. நீ கசப்பை எடுத்துட்டு போவாத, இந்த கசப்பெல்லாம் என்கிட்ட கொடுத்துரு. நீ போகும்போது நிம்மதியா போ, அதுக்கு மேல பழிபாவத்தை தூக்கிக்கிட்டு போவாத. ஆண்டவர் சொல்றாரு, முழு இதயத்தோட, முழு உள்ளம். உள்ளம்னா அறிவுங்க, இங்க இருக்கணும்.